இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி நிறைய ஃப்ரீயாக காய் பழம்லாம் கிடக்குது. இன்றைக்கி போய் அதை பறிச்சுட்டு வந்து சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மரம் பேர் பார்த்திங்கன்னா குருவி மரமாக தான் இருக்கும். ஏன்னா இதோட பழம் வந்துட்டு குருவி பழம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் பக்கத்துலலாம் இதோட பேர் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். காலேஜ் போகும்போதெல்லாம் இந்த மாதிரி அங்கங்கே ரோட் சைட்லலாம் நிறைய இருக்கும். அப்போது வந்துட்டு இந்த பழத்தெல்லாம் நிறைய பறித்து சாப்பிட்ருக்கோம். உங்களுக்கும் அந்த அனுபவம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இந்த பழம் பார்த்திங்கன்னா அப்படியே சிகப்பு கலரு இல்லைன்னா ஒரு திக் ரோஸ் கலரில் அவ்வளோ அழகாக குட்டியாக இருக்குது. குருவிலாம் நிறைய சாப்பிடுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த பேர் வந்திருக்கும். இன்னொரு பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சக்கரை பழம்னு கூட சொல்லுவாங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கூடை மாதிரி விரிஞ்சு அந்த மாதிரி வரும். இந்த மரம் வந்து குட்டியாக இருந்தாலுமே நிறைய பழம் அங்கங்கே பாருங்கள் எவ்வளோ பழம் பழுத்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கீழேயும் கொட்டி கிடந்தது. நம்ம மரத்தில் இருக்கிறதையே பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்து பறிச்சிட்டு இருந்தேன். இதை பறித்து முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் மரம் பார்த்திங்கன்னா ரோட்டோரத்துலேயே இருக்குங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா பக்கத்து காட்டுக்காரங்களோடது. அவ்வளோ காய் நிறைய சடை பிடிச்சி வச்சுருக்கு. ரோட் சைட்லேயே இருக்கனால நிறைய பேர் ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே பறிச்சுட்டு போவாங்க. அவங்க வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. நிறைய காய் இருந்தது. நானும் கேட்டுட்டு பறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறதுக்கு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கிவையை வேற உடச்சி போட்டு வச்சுருந்தாங்க. யாரும் உடச்சிருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் நெல்லிக்காயெலாம் பொறிச்சு சாப்பிட்டு பார்த்தேன். இந்த நெல்லிக்காய் மரத்தில் காய்க்கிற காய் வந்து நல்லா திரண்டதுக்கப்புறமா நல்லா இனிப்பாகவே இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சம் சின்ன காயாக இருக்கனால லைட்டாக கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் பார்க்க பார்க்க ஆசையாக இருந்ததுங்க. அவ்வளோ காய் காய்ச்சிருந்தது. இந்த நெல்லிக்காய் மரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மல்பெரி தோட்டங்க. அந்த தோட்டமும் அவங்களோடது தான். நிறைய காயெலாம் இல்லை, அங்கங்கே ஒவ்வொன்றும் வச்சுருந்தது. யாரெல்லாம் மல்பெரி பழம் பார்த்துருக்கீங்க? சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்க்காதவங்களாம் பார்த்துக்கங்க. செடி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் கேட்டிருந்தீங்க எங்கள் செடி இருக்குது ஆனால் அதில் வந்துட்டு பழம் வைக்கலன்னு சொல்லிட்டு. இவங்க வந்துட்டு அடிக்கடி கட் பண்ணி விட்றாங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா துளுத்து வரதுலையே அப்போ தான் வந்துட்டு பழம் வைக்கிது. ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து பெரிய செடியாக வளர்ந்துருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா பூ வச்சு காய் வைக்க ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வேப்ப மரம் தாங்க. இது வந்து ரொம்ப பெரிய மரமாக இருந்தது. அதனால் வந்து மேலே போய் பறிக்க முடியல. அதனால் கீழே கிடக்கிறதெல்லாம் பொறுக்கிட்டு இருந்தோம். குருவியெல்லாம் சாப்பிட்டு மோஸ்ட்லி வெறும் தோல் தாங்க கிடந்தது. அதில் வந்துட்டு நான் பழமாக பார்த்து பொறுக்கிட்டு இருந்தேன். வேப்பங்கொட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் பொறுக்கி வச்சுருந்து சேல் பண்ணுவாங்க. இப்போ கூட சில பாட்டிங்கெல்லாம் பொறுக்கி வச்சு சேல் பண்ணுறாங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரிலாம் நடக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எல்லா பழத்தையுமே பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் ஆயாட்ட கொடுத்து குருவி பழம்லாம் அப்போல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் நாங்களாம் அப்போல்லாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்கன்னா அவ்வளோ கதை சொல்லுவாங்க. அவங்களோட மெமரிஸ் வந்து நிறைய ஷேர் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய மெமரிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குருவி பழம், அப்புறம் மல்பெரி பழம், அதுக்கப்புறம் வேப்பம்பழம், அதுக்கப்புறம் நெல்லிக்காய். ஒரு கிவை வந்து அங்கேயே உடச்சி போட்டு போயிட்டாங்களா, அதையும் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஓசியில் காய் பொறிக்கிறப்ப ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் ஆயா எல்லாத்தையுமே சாப்பிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
உங்களுக்கு வந்துட்டு இந்த பழத்தில் எந்த பழம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா பழத்தையுமே கலெக்ட் பண்ணி விட்டு வந்தாச்சு. இப்போ வந்து சாப்பிட்ற வேண்டியதான். குருவி பழம் சாப்பிட்டேன். இது வந்து நல்லா இனிப்பாகவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைனாலும் இந்த மரத்தை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பறித்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வேப்பம்பழம். இது பார்த்திங்கன்னா வேப்பந்தழை எவ்வளோ கசப்பாக இருக்கும். பல்லு விளக்குனா கூட அந்த குச்சி ரொம்ப கசப்பாக இருக்கும். ஆனால் அந்த பழம் பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் இனிப்பு கலந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காயும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் உப்பு மிளகா அப்படிலாம் போட்டு பெரட்டி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கு இது பிடிக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த காய் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஆனால் இப்போ வந்து நல்லா புளிப்பாக உப்பு புளி உப்பு காரம் போட்டதுக்கு நல்லா சூப்பராக இருந்தது. கடைக்கிட்ட வச்சுட்டு இருந்தோமா, தட்டில் வச்சதுக்கு கடைக்கு வரவங்க எல்லாருமே எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆளு கொஞ்சம் எடுத்துகிட்டு போனாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.